வணக்கம், நான் உங்கள் driver mathew. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஓட்டுநர்கள் சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் வேலைக்கு நீங்கள் சம்பளத்தை மட்டுமே எதிர்பார்க்க வேண்டும், சாப்பாடு எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேங்கிறது முழுசாக கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த இடத்துக்கு எந்த ஒரு வேலைக்கு போனாலுமே அந்த போகிற இடத்துல உங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு முதலாளி சம்பளம் மட்டும்தான் கொடுப்பார். அந்த சம்பளத்தை வாங்கி உங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்ள வேண்டும். உடனே நீங்கள் சொல்லலாம், அந்த கொடுக்குற சம்பளம் எனக்கு பத்தாதுங்க, நான் சாப்பாடு செலவு, வீட்டு வாடகை, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது, அவங்க கொடுக்குற சம்பளம் எனக்கு பத்தாது, அதனால தான் நாங்கள் சாப்பாடு கேட்குறோம் அப்படிங்கிற.